திரு அண்டப் பகுதி. அண்டப் பகுதியின் உண்டை பிறக்கம் அலம்பருந் தன்மை வளம்பெறுங் காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழைக் கதிரின் துன்னனுப் புரைய சிறியவாகப் பெரியோன் தெரியின் வேதியின் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்போர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்துச் சூறை மாருதத்து எரியது வளியின் கொட்கப் பெரியற்கும் குலகன் முழுவதும். படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதாக் கருத்துடை கடவுள் திருத்தகும். அறுவகைச் சமயத்து அறுவகை யோர்க்கும் வீடுபேறாய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தொறும் அருக்கனின் ஜோதி அமைத்தோன் திருத்தகு. மதியில் தன்மை வைத்தோன் திண்திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீ வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலில் ஊக்கம் கண்டோன் நிழல்திகழ் நீரில் இன்சுவை திகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்று என்று எனைப்பல கோடி எனைப்பல பிறவும் அனைத்து அனைத்து அவ்வையின் அடைத்தோன் அஃதான்று. முன்னோன் காண்க முழுத்தோன் காண்க தன்னேர் இல்லோன் தானே காண்க.
ஏனத் தொல்எயிறு அணிந்தோன் காண்க. கானம் புலிஉரி அரையோன் காண்க. நீற்றோன் காண்க. நினைதொறும் நினைதொறும் ஆன்றேன் காண்க. அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க. அன்னதொன்று அவையின் அறிந்தோன் காண்க. பரமன் காண்க. பழையோன் காண்க. பிரமன் மால் காணப் பெரியோன் காண்க. அற்புதன் காண்க. அநேகன் காண்க. சொற்பதம் கடந்த தொல்லை தோன் காண்க. சித்தமும் சொல்ல சேச்சியன் காண்க. பக்தி வலையில் படுவோன் காண்க. ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. விரிபொழில் முழுதாய் விரிதோன் காண்க. அறுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க. இருபரும் பெருமையில் ஈசன் காண்க. அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவி எம் பொருளும் வளர்வோன் காண்க. நூல் உணர்வு உணரா நுண்ணியோன் காண்க. மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண் ஆண் அலி என்னும் பெற்றினன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள் நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியிற் சேவடி தீண்டினன் காண்க. சிவன் என யானும் தேறினன் காண்க. அவன் எனை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரம ஆனந்த பழங்கடல் அதுவே கருமா முகிலின் தோன்றி திரு ஆர் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின் ஒளி திசை திசை விரிய ஐம்புலம் வந்தனை வாழ் அரவு கிரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடு எழில் தோன்றி வாள் ஒளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுந்து முரசு எறிந்து மாபெரும் கருணையின் முழுகி பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட எஞ்சாயின் அருள் நுண்துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை தெவிட்ட வரையும் கேத குட்டம் கையற ஓங்கி இருமுக சமயத்து ஒரு பேய் தேரினை நீர்நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம் தவப்பெரு வாயிடை பருகி தளர்வோடும் அவ பெரும் தாபம் நீங்காது அசைந்தன ஆயிடை வானப்பேரியாற்று அகவையின் பாய்த்து எழுந்து இன்பப் பெருஞ்சுழி கெழுத்து சுழித்துளம் பந்தமாம் கரை பொழுது அழைத்து இடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நாங்கள் இருவினை மாமரம் வேற்பறிந்து எழுந்து உருவ அருள் நீர் ஒட்டா அருவரை சந்தின் வான்சிறை கட்டி மட்டு அவில் வெறிமலர் குளவாய் கோழி நிறை அகில் மாப்புகை கரை சேர் வண்டுடை குளத்தின் மீக்கொள மேல் மேல் மகிழ்ந்தனின் நோக்கி அருஞ்சனை வயலுள் அன்புவித்து இட்டு தொண்ட உழவர் ஆரந்தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பன கஞ்சை கடவுள் வாழ்க. அருந்தவர்க்கு அருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்போன் வாழ்க. சூழ் இரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினர்க்கு ஆரமது அளிப்போன் வாழ்க. கூரிருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரமை தோழி காதலன் வாழ்க. ஏதிலர்க்கு எதில் எம் இறைவன் வாழ்க. காதலர்க்கு ஏம்பினில் வைப்பு வாழ்க. நஞ்சு நச்சு அரவு ஆட்டிய நம்பன் போற்றி பிச்சு எமையேற்றிய பெரியோன் போற்றி நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி நால் திசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நெறி சொற்பதம் கடந்த தொல்லோன் உள்ளத்து உணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண்முதற் புலனால் காட்சியும் இல்லோன் விண்முதற் பூதம் வெளிப்பட வகுத்தோன் பூவில் நாற்றம் போற்று உயர்ந்து எங்கும் ஒளிவு அற நிறைந்து மேவிய பெருமை இன்று எனக்கு எளிவந்து அருளி அளிதரும் ஆக்கை ஒளியச் செய்த ஒன் பொருள் இன்று எனக்கு எளி வந்து இருந்தனன் போற்றி அளிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி ஊற்றிருந்த உள்ளம் களிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் அலர்ந்து அலை செய்ய போற்றாக்கை பொறுத்தல் புகழேன் மரம மரகத குவாகல் மாமணி பிறக்கும் மின் ஒளி கொண்ட பொன் ஒளி திகழ திசைமுகன் சென்று தேடினார்க்கு ஒளித்தும் முறையொளி ஒற்றி முயன்றவர்க்கு ஒளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர்க்கு ஒளித்தும் இத்தரத்தில் காட்டும் என்று இருந்தோர்க்கு அத்தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவரக் ஆனன தோன்றி அலியென பெயர்த்து வாழ்நுதல் பெண் என ஒளித்தும் சேன்வையின் ஐம்புலன் செலவிடுத்து அருவரை தோறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிராக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவு ஒளித்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளி குறுஞ்சோரனை கண்டனம் ஆர்மின் ஆர்மின் நாள்மர பிணையில் தாழ்தலை இடுமின் சற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விட்டேன் மின் பற்றுமின் என்றவ பற்று முற்று ஒழித்தும் தன்னேர் இல்லோன் தானே ஆனதன்மை எந்நேர் அனையோர் கேட்க வந்து இயம்பி அறை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளும் உமை உளையா அன்பு என்பு உருக ஓலம் இட்டு அலைக்கடல் திரையின் ஆர்த்து ஆர்த்து ஓங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டு அலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளும் கேட்டவர் வியப்பும் கடக்களிறு ஏற்ற தடம்பெரு மதத்தின் ஆற்றேனாக அவயம் சுவைத்தரு கோல்தேன் கொண்டு செய்தனன் ஏற்றார் மூதுர் எழில் நகை எரியின் வீழ்வித்தாங்கு அன்று அருட்பெரும் தீயின் அடியோம் அடிக்குடில் உரிதரும் வாழமை ஒடுக்கினன் தடக்கையின் நெலிகனி எனக்கு ஆயினன் சொல்வது அறியேன் வாலி முறையா தரியேன் நாயேன் தான் இணை செய்தது தெரியேன் ஆ செத்தேன் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் மாறேன் விழுகியும் ஒல்லகில்லேன் செலுத்தன் பாற்கடல் திரை புரைவித்து உவாக்கடல் நல்லூ நீர் உள்ளகம் தந்துவ வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊன்தலை குரம்பை தோறும் நாய் உடல் அகத்தே குரம்பை கொண்டு இன்தேன் பாய்த்தி நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் ஏற்பு துளை தோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டு ஓர் உரு செய்தாங்கு எனக்கு அல்லுரு ஆக்கை அமைத்தனன் கொல்லியே கண்ணல் கனிதேர் களிறு என கடைமுறை எனையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க அளவோடு பராமுது ஆக்கினன் பிரமன் மால் அறியா பெற்றியானே.
திருச்சிற்றம்பலம்.